Abraham Lincoln அமெரிக்க ஜனாதிபதியாக இருக்கக்குள்ள ஒரு கூட்டத்தில் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவரை பிடிக்காத ஒருத்தர் வந்து அவரை அவமானப்படுத்த நினச்சி அவர் செஞ்ச ஒரு விஷயத்த அதை லிங்கன் வந்து எப்படி தைரியமாக சாதுரியமாக பேசி அவரை கூனி குறுக செஞ்சிடறாருன்னு பார்க்கலாம். தன் கால்களில் அணிஞ்சிருந்த செருப்பை கழட்டி காட்டி, நீ ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியோட மகன்றதை மறந்துடக்கூடாது, இதோ பாரு உன்னோட அப்பா தைச்ச செருப்பு தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்கிறாரு. அவரை அமைதி தவளை பார்த்த லிங்கன், நான் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியோட மகன் அப்படின்றத நான் ஒரு நாளும் மறந்ததே இல்லை. உன்னோட செருப்பு இவ்வளவு காலம் உழைச்சதுலேருந்தே தெரியுது என்னோட அப்பா வந்து எவ்வளவு சிறந்த தொழிலாளி என்பது. ஒருவேளை இந்த செருப்பு பழுதடைஞ்சிச்சுன்னா எங்கிட்டே கொண்டு வா, எனக்கு செருப்பு தைக்கவும் தெரியும், நாட்டை ஆளவும் தெரியும்னு சொல்கிறாரு. Abraham Lincoln ஒரு மிக சிறந்த தொழிலாளி தான். நன்றி நண்பர்களே.